Welcome to உபயோக சிந்தனை சிறுவர் கதைகள். தலைப்பு ஏமாந்த சிங்கம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு காலத்தில் ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு வயதான சிங்கம் வாழ்ந்து வந்தது. அதற்கு வயது அதிகமாகிவிட்டதால் முன்பு போல வேட்டையாட அதன் உடல் ஒத்துழைக்கவில்லை. எப்போதும் பசியுடன் வாடி எப்படி உணவு தேடுவது என்று யோசித்து கொண்டே இருந்தது. அந்த சிங்கத்திற்கு ஒரு நரி நண்பனாக இருந்தது. நரி மிகவும் தந்திரமானது. ஒரு நாள் நரியிடம் சிங்கம் தன் கவலையை சொன்னது. நண்பா, வயதாகிவிட்டது, என்னால் வேட்டையாட முடியவில்லை, என்ன செய்வது என்றே தெரியவில்லை என்று சோகத்துடன் சொன்னது. நரி சிறிது நேரம் யோசித்துவிட்டு, கவலைப்படாதே நண்பா, உனக்காக நான் ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன். இந்த குகைக்குள்ளே சென்று அமைதியாக படுத்திரு. பிறகு நான் மற்ற விலங்குகளை அழைத்து வருகிறேன். அவை உள்ளே வந்ததும் நீ அவற்றை எளிதாக வேட்டையாடலாம் என்றது. சிங்கம் நரியின் பேச்சை கேட்டு மகிழ்ச்சியுடன் குகைக்குள் சென்று படுத்துக்கொண்டது. அதன் பிறகு நரி தனது திட்டத்தை செயல்படுத்தத் தொடங்கியது. காட்டில் உள்ள விலங்குகளை நோக்கி உரக்க கத்தியது. நண்பர்களே, நமது ராஜா சிங்கத்திற்கு உடல்நலக்குறைவு. அவர் குகைக்குள் படுத்திருக்கிறார். அவரை பார்க்க நீங்கள் அனைவரும் வரவேண்டும். நரியின் பேச்சை கேட்டதும் மான்கள், முயல்கள், பன்றிகள், குரங்குகள் என எல்லா விலங்குகளும் குகையை நோக்கி ஓடி வந்தன. ஆனால் குகைக்கு வெளியே நின்றிருந்த நரி உள்ளே செல்லும் விலங்குகள் மட்டும் திரும்பி வருவதில்லை என்பதை கவனித்தது. அது உடனடியாக சிங்கத்தின் தந்திரம் இது என்பதை புரிந்து கொண்டது. மற்ற விலங்குகளை ஏமாற்ற அந்த நரி விரைந்து குகைக்கு வெளியே நின்று கொண்டு, நண்பர்களே, உள்ளே செல்லும் போது எச்சரிக்கையாக இருங்கள். உள்ளே ஒரு சிறிய வழி மட்டுமே உள்ளது. கவனமாக செல்லுங்கள் என்று பொய் சொன்னது. அன்று சற்று நேரத்திற்கு பிறகு ஒரு வயது முதிர்ந்த மான் குகைக்கு அருகே வந்தது. அது குகையின் வாசலில் தரை முழுக்க பதிந்திருந்த கால் தடங்களை கவனித்தது. கால் தடங்கள் அனைத்தும் உள்ளே செல்வதாகவும் வெளியே வரும் கால் தடங்கள் ஒன்று கூட இல்லை என்பதையும் அது கண்டது.
மான் உள்ளே நரியிடம், நண்பா, குகைக்குள் போகும் கால் தடங்கள் நிறைய தெரிகிறது. ஆனால் திரும்பி வரும் கால் தடங்கள் ஒன்று கூட இல்லை. உள்ளே என்ன நடக்கிறது என்று கேட்டது. நரி, கவலைப்படாதே நண்பா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமல்ல. நீங்கள் உள்ளே சென்று ராஜாவை பார்த்ததும் உடனடியாக திரும்பி வரலாம் என்று பொய் சொன்னது. மான் நரியின் பேச்சில் சந்தேகம் கொண்டு, நான் உன்னை நம்ப மாட்டேன். உள்ளே செல்வதற்கு கால் தடங்கள் இருக்கின்றன, ஆனால் வெளியே வருவதற்கான கால் தடங்கள் இல்லை. உள்ளே சென்றவர்கள் யாரும் திரும்பி வரவில்லை என்பதை இது காட்டுகிறது. நீயும் சிங்கராஜாவும் சேர்ந்து எங்களை ஏமாற்ற பார்க்கிறீர்கள் என்று கூறி அங்கிருந்து வேகமாக ஓடி சென்றது. மானின் கூக்குரல் கேட்ட மற்ற விலங்குகளும் உண்மை நிலையை புரிந்து கொண்டு வேகமாக அங்கிருந்து தப்பி ஓடின. சிங்கம் பசியுடன் உள்ளேயே காத்திருந்தது. ஒரு விலங்கு கூட உள்ளே வரவில்லை. இறுதியில் பசியால் வாடிய சிங்கம் தனது தவறை உணர்ந்து மிகவும் சோகமடைந்தது. சிங்கம் ஏமாந்து போய்விட்டது. நரியின் தந்திரம் எப்போதும் பலிக்கவில்லை. எல்லோரையும் ஒருவர் எப்போதும் ஏமாற்றிக் கொண்டே இருக்க முடியாது. முட்டாள்தனமான நம்பிக்கை பேராபத்தை விளைவிக்கும். ஒருவர் கூறும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து சிந்தித்து அதன் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். நேர்மையும் நம்பிக்கையும் முக்கியம். நேர்மையற்ற செயல்கள் ஒருபோதும் நல்ல முடிவை தராது. ஒரு முறை நம்பிக்கை இழந்தால் அதை மீண்டும் பெறுவது மிகவும் கடினம். திறமையும் முயற்சியும் ஒருபோதும் வீணாகாது. தந்திரத்தை காட்டிலும் உண்மையான திறமையும் கடின உழைப்பும் ஒருபோதும் உங்களை கைவிடாது. உழைப்புக்கு ஈடான பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த கதையின் மூலம் எதையும் கண்மூடித்தனமாக நம்பாமல் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். வாழ்க்கை என்பது நம்முடைய அறிவையும் நிதானத்தையும் சோதிக்கும் ஒரு பயணம்தான். அதில் நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் நேர்மையுடனும் முயற்சியுடனும் செயல்பட வேண்டும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.